திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாள் முருகா, திருத்தணிமலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும் திருப்புகழ் பாடியே கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாள் முருகா, திருத்தணிமலை மீது எதிரொலிக்கும். பழனியிலே இருக்கும் கந்த பழம் நீ பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம். பழனியிலே இருக்கும் கந்த பழம் நீ பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம். பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம், பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம். பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞானப்பழம், பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞானப்பழம். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாள் முருகா, திருத்தணிமலை மீது எதிரொலிக்கும். சிறப்புடனே கந்த கோட்டமுண்டே உன் சிங்கார மயிலான தோட்டமுண்டு. சிறப்புடனே கந்த கோட்டமுண்டே உன் சிங்கார மயிலான தோட்டமுண்டு. உனக்கான மனக்கோவில் கொஞ்சமில்லை, உனக்கான மனக்கோவில் கொஞ்சமில்லை. அங்கு உருவாகும் அன்புக்கோ பஞ்சமில்லை, அங்கு உருவாகும் அன்புக்கோ பஞ்சமில்லை. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாள் முருகா, திருத்தணிமலை மீது எதிரொலிக்கும். தன்னலம் கருதாத தகுதியும் மிகுந்து வாழும் எண்ணமும் கொண்ட எனது அருமை தமிழகமே, அன்பும் அறமும் பண்பும் பரந்த நோக்கமும் என்றும் குன்றாத தொண்டு தொட்டு வாரி வாரி வழங்கிய இப்பாரின் வழிவந்த இத்தமிழகத்தின் வறுமைக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, தன்னை தாலி கட்டிய கணவன் போர்க்களத்தில் எதிரிகளால் தாக்கப்பட்டு உயிர் நீத்தான் என செய்தி கேட்டு தணல்வேல் மெழுகாகி வெட்டி வீழ்த்தி கையில் வேலும் வாளும் எடுத்து சூளுரைத்து வேங்கையென களம் புரிந்த வீர தாய்மார்களின் வழிவந்த தாய்மார்களே, சகோதரிகளே, உங்கள் அத்தனவர்களுக்கும் நான் வெள்ளையம்மாள் அன்பார்ந்த வணக்கம். 2ஆம் நூற்றாண்டிலிருந்து 20ஆம் நூற்றாண்டு வரை எண்ணற்ற நாடக கலைஞர்களுக்கு இடையே ஏதோ ஒரு சில கருத்துக்களை வைத்துக் கொண்டுதான் நாடகமாக ஆடுகிறோம், பாடுகிறோம். நாடகம் புதுமையல்ல, நாடகத்தில் நடிக்கும் மனிதர்கள் புதுமையான மனிதர்கள் அல்ல. நாடகம் ஆடுவோம் நாட்டு மக்களை கெடுப்பதற்காக அல்ல, நல்ல அறிவை சொல்வதற்கு. கூத்தாடுவோம் குடும்ப கௌரவத்தை குலைப்பதற்காக அல்ல, பல கொள்கைகளை சொல்வதற்கு. இதுபோல் அமைதியார்த்திருந்தீர்களே ஆனால் இளஞாயிறு தோன்றும் வரை கலை விந்தளிக்க காத்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
மல்லிகையே மல்லிகையே தோதாக போ, துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்த்து போ. நோய் கொண்டு நான் சிறு நூலாகினேன், தேயாமலே பிறை போலாகினேன். தாங்காது இனி தாங்காது. மல்லிகையே மல்லிகையே தோதாக போ, துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்த்து போ. நோய் கொண்டு நான் சிறு நூலாகினேன், தேயாமலே பிறை போலாகினேன். தாங்காது இனி தாங்காது. மல்லிகையே மல்லிகையே தோதாக போ, துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்த்து போ. சந்திரனும் தொட்டது எங்கே, சந்தனமும் போவது எங்கே? சந்திரனும் தொட்டது எங்கே, சந்தனமும் போவது எங்கே? ஒத்தையிலே நிற்கிறேன் கண்ணே, நித்திரையும் கெட்டது பின்னே. ஒத்தையிலே நிற்கிறேன் கண்ணே, நித்திரையும் கெட்டது பின்னே. மணிக்குயில் பாடும் குரல் கேட்டு வருவாயா, தனிமையில் வந்து ஒன்று கேட்டால் தருவாயா? மீண்டும் மீண்டும் நீ அதை கேட்டு பாரம்மா. மல்லிகையே மல்லிகையே தோதாக போ, துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்த்து போ. என் மனசு என்னிடம் இல்லை, ராத்திரியில் எத்தனை தொல்லை. என் மனசு என்னிடம் இல்லை, ராத்திரியில் எத்தனை தொல்லை. செண்பகமும் மல்லிகை மொட்டும் வந்து வந்து, செண்பகமும் மல்லிகை மொட்டும் வந்து வந்து வாட்டுது என்னை.
வந்து வந்து வாட்டுது என்னை,
கனவுகள் போலே கண்ணில் நீயே வரும் நேரம், மனதினில் பாழ் இன்பத்தேனும் கலந்தோடும் ஆடி பாடத்தான் வரும் ஆசை கேளும் நீ.
மல்லிகையே மல்லிகையே
தூதாக போ, வரும் நீ சேர்.
வரும் தென்றலையே நீ சேர்த்து போம்.
நோய் கொண்டு நான் சிறு நூலாகினி, தேயாமலே பிறை போலாகினி. தாங்காது இனி தாங்காது.
காது.
மல்லிகையே மல்லிகையே தோதாக போ, துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்த்து போ.
சரி சரி.
தூதுவளையல அரைச்சி தொண்டையில தான் நினச்சி மாமங்கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா. தூண்டாமணி விளக்க தூண்டி விட்டு எரிய வச்சு உன் முகத்தை பார்க்க போறேன் நாள் கணக்கா. தூதுவளையல அரைச்சி தொண்டையில தான் நினச்சி மாமங்கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா. தூண்டாமணி விளக்க தூண்டி விட்டு எரிய வச்சு உன் முகத்தை பார்க்க போறேன் நாள் கணக்கா. அந்த இந்திரன் சந்திரனும் மாமே வந்தா எந்திரிச்சு நிக்கணும். அந்த ரம்பையும் ஊர்வசியும் மகிழுக்கு தொண்டுகள் செஞ்சிடணும். நான் காத்தாகி ஊத்தாகி மாமனை தழுவி கட்டிக்கணும். தூதுவளையல அரைச்சி தொண்டையில தான் நினச்சி மாமங்கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா. நாள்தோறும் காத்திருந்தேன் நானே தவம் இருந்தேன் உனக்காகத்தான் கண்ணே உனக்காகத்தான். நான் கூட மனசுக்குள்ள ஆசை வளர்த்துக்கிட்டேன் உன்னை பார்த்துதான் மாமா உன்னை பார்த்துதான். அடமுத்துனக்கு இருக்கு மொத்தமும் தெளிய முறையிடலாமோ? சுத்துற கண்ணுல சிக்குன்னு என்ன சிறையிடலாமோ? எத்தனை நாள் இப்படி நான் எங்கிறது? பொட்டு வச்சு பூ முடிக்கும் நாள் இருக்கு. ஓ தூதுவளையல அரைச்சு
நீ கொண்ட தான் நினைச்சி
மாமங்கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா. ஊர் தூங்கும் வேளையிலும் நான் தூங்க போனதில்லை உன்னாலதான் கண்ணே உன்னாலதான். யார் பேச்சு கேட்டாலும் என் காதில் கேட்டதெல்லாம் உன் பேருதான் நேத்தம் உன் பேருதான். அட இத்தனை நினப்பு என் மேல இருந்து எட்டி போகலாமோ? சுத்துற கண்ணுல சிக்கனை என்ன சிறையிடலாமோ? முத்தமிட்டா மோசம் என்ன உண்டாகும்? சத்தமிட்டா உன் நிலைமை என்னாகும்? ஓ
தூது விளையலை இறைச்சி.
தொண்டையில தான் நினச்சு மாமங்கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா.
அருப்புக்கோட்டை திருப்பத்தூரை சேர்ந்த மலைச்சாமிக்கும் மலையம்மாளுக்கும் பிறந்த அண்ணன்மார்கள் 7 பேருக்கும் இளையவளாக பிறந்த இளையகண்ணி வெள்ளையம்மாள் என்பது எனது பெயராகும். நான் பிறப்பதற்கு முன்பதாக எனது அண்ணன்மார்கள் 7 பேரும் சாப்பாட்டிற்கே வழியில்லாமல் மிகவும் வறுமையில் வாழ்ந்து வந்தார்களாம். நான் பிறந்த பிறகுதான் எனது அண்ணன்மார்கள் 7 பேரும் 8 பட்டிக்கும் அதிபதியாக செல்வ செழிப்போடு வாழ்ந்து வருகிறார்கள்.
சரி.
இது நான் பிறந்த யோகம்தான் என்று கருதிய அண்ணன்மார்கள் 7 பேரும் என்னை ஆண்காற்று அடியாதபடி செல்லப்பிள்ளையாக வளர்த்து வருகிறார்கள்.
ஆமா. ஆ. சரி.
அப்படி இருக்கும் தருணத்தில் நான் 5 வயது அரியா பருவத்தில் இருக்கும் பொழுது அந்த வெள்ளமலை காட்டிற்கு வெள்ளாடு மேய்க்கச் செல்வது வழக்கம்.
ம். சரி.
அப்பொழுது மதுரை ஜில்லா சிவகங்கை சீமை யானைமலை ஒத்தக்கடை அருகிருக்கும் சிட்டம்பட்டி, சிட்டம்பட்டி அருகிருக்கும் ஜக்கம்பட்டியை சேர்ந்த கள்ளர் மகன் பெற்றெடுத்த வெள்ளச்சாமி அங்கு காடை வேட்டை ஆட வருவது வழக்கம்.
சரி. வழக்கம்.
அப்பொழுது ஒரு தருணத்தில் நானும் எனது வெள்ளச்சாமியும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டோம். பார்த்த இடத்திலே மனதை பறிகொடுத்து கொண்டோம்.
சரி.
இரு மனதும் ஒரு மனதாகிவிட்டது.
ஆமா.
இதை உறுதி செய்து கொள்வதற்காக அந்த மதுரை கடை வீதியில் மதுரை மீனாட்சி அம்மனை சாட்சியாக வைத்து வாழ்ந்தாலும் உன்னோடுதான் செத்தாலும் உன்னோடுதான் சத்தியம் செஞ்சுக்கிட்டோம். நாங்கள் சத்தியம் செய்த நாள் முதலாக எங்க குடும்ப சூழ்நிலை காரணமா வெள்ளமலைக்காட்டிற்கு செல்வதை இருவருமே நிறுத்திட்டோம்.
சரி.
இருந்தாலும் என்றாவது ஒரு நாள் எனது வெள்ளச்சாமியை பார்க்க மாட்டோமா, அவரோடு ஒரே ஒரு வார்த்தையாவது பேசிவிட மாட்டோமா என்று ஆசையோடும் ஆவலோடும் காத்து கொண்டிருக்கிறேன்.
ஆமா.
எப்படி தெரியுமா?
எப்படி?
மல்லிகை மொட்டு மனச தொட்டு இழுக்குதடி மானே, வளையல் மெட்டு வயச தொட்டு வளைக்குதடி வீணே. மல்லிகை மொட்டு மனச தொட்டு இழுக்குதடி மானே, வளையல் மெட்டு வயச தொட்டு வளைக்குதடி வீணே. மந்தார செடி ஓரத்துல மாமன் நடத்துற பாடத்துல மானே மருதாணி பூசவா நீயே அடையாளம் போடவா. மல்லிகை மொட்டு மனச தொட்டு இழுக்குதடி மானே, வளையல் மெட்டு வயச தொட்டு வளைக்குதடி வீணே. மூடி வச்சு மூடி வச்சு மறைச்சு வச்சதெல்லாம் காத்தடிச்சு காத்தடிச்சு களைஞ்சு போனதென்ன? பாடி வச்சு பாடி வச்சு பதுக்கி வச்சதெல்லாம் காதலிக்க காதலிக்க விளைஞ்சு வந்ததென்ன? உன்னாலதான் உதிர்ந்து போச்சு வெக்கம் கண்ணாலதான் கையாலதான் கலந்து கிட்டா சொர்க்கம் வீணிருக்கு ஏதோ வேண்டினே மாட்டிக்கிட்டு இப்போ வருந்தினே நானே மருதாணி பூசவா நீயே அடையாளம் போடவா. மல்லிகை மொட்டு மனச தொட்டு இழுக்குதடி மானே, வளையல் மெட்டு வயச தொட்டு வளைக்குதடி வீணே. தள்ளிலல்லோ லல்லோ லல்லோலே தள்ளிலல்லோ தள்ளிலல்லோ லல்லோ லல்லோலே தள்ளிலல்லோ. பூவரசாம் பூவுக்குள்ளே இருப்பதென்ன சொல்லு, பூப்பறிக்கும் மாப்பிள்ளைக்கு பசிக்குதம்மா நில்லு. பூவை எடுத்து தேனை எடுத்து எதுக்கு இங்கே வரணும், பரிதவிச்சு பசிச்சு நின்னு அந்தியம் போட்டு தரணும். பாடி ஆடி பாடி வந்து அலையுதொரு குருவி, கிச்சு கிச்சு பேசுதையா மனச கொஞ்சம் துருவி, கெஞ்சி கெஞ்சி விர கொஞ்சதடி கொஞ்சி கொஞ்சி வந்து கெஞ்சுதடி மானே மருதாணி பூசவா நீயே அடையாளம் போடவா. மல்லிகை மொட்டு மனச தொட்டு இழுக்குதடி மானே, வளையல் மெட்டு வயச தொட்டு வளைக்குதடி வீணே. இப்படியெல்லாம் வெள்ளச்சாமி மேல ஆசபாசத்தோட இருந்தாலும் இப்பொழுது எனது வெள்ளச்சாமியை பார்ப்பதற்கு இப்பொழுது சரியான சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு.
அம்மா
எப்படி தெரியுங்களா?
எப்படிம்மா எப்படி?
எங்கள் ஊர் முத்தாளம்மன் கோவில் சாத்திரை திருவிழாவிற்காக எனது வெள்ளச்சாமி சிலம்பாட்டம் ஆட வருவதா கேள்விப்பட்டு அவரை நான் மறைஞ்சிருந்து பார்த்துட்டேன்.
அம்மா சரி. ஆ அம்மா
ஆனா அவர் என்னை பார்க்கலங்க. எப்படியாவது என்னை பார்ப்பதற்காக என்னை தேடிய அரண்மனைக்கு வருவார் என்று வழி மீது விழி வைத்து காத்திருக்கிறேன்.
ம் அம்மா ம்
அதற்கு முன்பதாக இந்த வெள்ளையம்மாள் யார் எப்பேற்பட்டவள் என்பதை சொல்ல வேண்டும் அல்லவா?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
சொன்னா தானங்க தெரியும்.
ஆ
அருப்புக்கோட்டை அம்மம்மா திருப்பத்தூரா திருப்பத்தூரா அச்சடிச்ச எனக்கு சாயத்துண்டா சாயத்தும் 7 பேரு அம்மம்மா உடன் பிறந்த உடன் பிறந்த இளைய கன்னி என் பேரு வெள்ளையம்மா வெள்ளையம் இடையர் குல அம்மம்மா மூசம்மா மூசம்மா ஒருத்தி தானே அம்மா நான் பெண் பிறந்தேன் பெண் பிறந்தேன்.
திருப்பத்தூரம் திருப்பத்தூரம் உடன் பிறந்த உடன் பிறந்த அம்முசம்மா அம்முசம்மா
கோடாளிதான் கோடாளிதான் வெள்ளையம்மா கொண்ட போட்டு கொண்ட போட்டு கோவிலுக்கு வெள்ளையம்மா போற பொண்ணா போற பொண்ணு.
கொண்ட ஹோட்டு
அஞ்சு மஞ்ச அம்மம்மா அரக்கு மஞ்ச அம்மா அரக்கு மஞ்ச அள்ளிலையா வெள்ளையம்மா குளிக்கும் மஞ்ச குளிக்கும் மஞ்ச 7 மஞ்ச அம்மம்மா இலகு மஞ்ச அம்மா இலகு மஞ்ச இளைய கண்ணி வெள்ளையம்மா குளிக்கும் மஞ்ச குளிக்கும் மஞ்ச ஒத்த மஞ்ச அம்மம்மா குடகு மஞ்ச அம்மா குடகு மஞ்ச கொல்லா வெள்ளையம்மா குளிக்கும் மஞ்ச குளிக்கும் மஞ்ச பரட்டனல்லோ அம்மா புளிய மரம் அம்மா புளிய மரம் வந்தாடும் வெள்ளையம்மா நந்தவனோ நந்தவனம்.
அரக்க மஞ்சே அரக்க மஞ்சே இலக மஞ்சே இலக மஞ்சே குடக மஞ்சே குடக மஞ்சே புளிய மரம் புளிய மரம் அந்த வனம்.
இப்பேற்பட்ட அந்த வெள்ளையம்மாளை பார்ப்பதற்காக எனது வெள்ளச்சாமி வருவார் வருவார் என்று வழி மீது விழி வைத்து காத்திருக்கிறேன் அல்லவா?
அம்மா அம்மா
இந்த வெள்ளச்சாமி வந்தா தெரியாது போல நடிக்கணுங்க. ஏன் தெரியுமா?
ஏம்மா?
அவரு என் மேல பாசம் வச்சிருக்காரா, ஆசை வச்சிருக்காரா, என்ன போல மறக்காம இருக்காரான்னு தெரிஞ்சுக்கணும்ல.
பார்க்கணும் பார்க்கணும்.
அதுக்காக சின்ன சோதனை பண்ணி பார்க்கணும்னு ஆசைப்படுறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
வெள்ளச்சாமி எதிர்பார்க்கலாமா?
அம்மா அப்படியே ஆகட்டும்.
இதோ எதிர்பார்க்கிறேன்.
இந்த தூங்குறவங்களாம் தயவுசெய்து அப்படியே எந்திரிச்சு உட்காருங்க. நிலவு ஒரு பெண்ணாகி.